உங்களை பற்றிய சுய மதிப்பீடு டு டிஃபைன் யுவர் பீப்பிள் அதர்வைஸ் அதர் பில் பீப்புள் வில் டிஃபைன் யூ உங்கள் வாழ்க்கையை குறித்த வரையர்களை நீங்கள் தான் உருவாக்கணும் இல்லையா ஒன்று மட்டும் சொல்கிறேன் நானும் இந்த மீடியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷம் ஆகும் ஒன்று மட்டும் லைஃப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில் நமக்கு பிடிச்சதை செய்யணும் பிடிச்சதை செய்கிற சுதந்திரத்தை மட்டும் நமக்கு கிடச்சிருச்சுன்னா அதை விட வாழ்க்கையில் மகிழ்ச்சியான விஷயம் ஒன்று கிடையவே கிடையாது பிடிச்சதை செய்யணும் ஆனால் பிடிச்சது செய்யணும்னா உங்களுக்கான உலகத்தை நீங்கள் தான் உருவாக்கும் அதுக்கு போராடும் பிகாஸ் இஸ் ஆஃப்டர் ஆல் வாட் யூ வாண்ட் நீங்கள் விரும்புகிற விஷயத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்காக இந்த உலகம் உங்களுக்கெல்லாம் தண்ணி இருக்கும் என்று ஒரு நாளும் காத்திருக்காதீர்கள் நீங்கள் ஆசைப்பட்ட இடத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் உலகத்தை வடிவமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் தயாராக வேண்டும் கன்ஸ்ட்ரக்ட் இவர் ஓன் வேர்ல்ட் ஆஸ் யூ விஷ் அதர்வைஸ் சம் ஒன் வில் கிவ் யூ வேர்ல்டு வேர் யூனித் லிவ் உங்களுக்கு பிடிக்காத ஒரு உலகத்திற்குள் வேண்டாம் விருப்பாக அதுக்குள்ளே வாழணும் வேண்டாம் மறுப்பை புள்ள பெற்று காண்டா மிருகம்னு பேர் வச்ச கதையா கடைசி வரைக்கும் பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சா அடிச்சுக்கோ டெக்னாலஜி ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்க இல்லையா உங்களுக்கு பிடித்த உலக வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் திஸ் இஸ் த ரைட் ஏஜ் உடம்பு சொல்கிறது மனசு கேட்கும் மனசு சொல்கிறது உடம்பு கேட்குற வயசு இதுதான் ஒரு கட்டத்துக்கு மேலே மனசு சொல்கிறது உடம்பு கேட்காது உடம்பு சொல்கிறது மனசு கேட்காது ரெண்டு வீடுகள் தான் கேள்வி அண்டர்ஸ்டாண்டல் முதல்ல உலகம் உங்களை மதிக்க நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நீங்கள் உங்களை மதிக்க முதலில் நீங்கள் மதிக்க வேண்டியது உங்களை தான் உங்கள் அறிவைத்தான் உங்கள் தான் உங்கள் ஒழுக்கத்தை தான் உங்கள் தான் நீங்கள் யார் என்பது குறித்த பெரிய அபிப்பிராயம் உங்களுக்கு இல்லாமல் போகிற போது உங்களை குறைவாக நீங்கள் மதிக்கிற பொழுது தான் சின்ன சின்ன விஷயங்களில் பெரிய ஹீரோயிசம் காட்டுவதற்கான முயற்சிகள் நடக்கிறது உங்களை பெரிய மனிதராக எப்பொழுது நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுறீர்களோ புரிந்து கொள்ளுகிறீர்களோ அப்பொழுது சின்ன அற்பமான விஷயங்கள் வழியாக பெரிய பெரிய ஹீரோயிசம்லாம் பண்ணணும்னு ஆசையெல்லாம் இருக்காது எனக்குலாம் பதட்டமா இருக்கு அடுத்த பஸ்ஸை நம்ம மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு கவலையாக மல்டி மில்லியன் டர்களை கொட்டி டிவிக்கிறது மேக்னிஃபிகன்ஸ் கம்பெனி கம்பெனிஸ்லாம் உட்காந்து குவான்டம் சயின்ஸை பற்றி இருக்கான் இப்போ நம்மளாம் ஏஏ பற்றி பேசிகிட்டு இருக்கப்போ குவான்ட்டமை பற்றி பேசிகிட்டு இருக்கான் இதே ஏஏ நாளைக்கு ஏ போட்டால் ஏ குவான்டம் வந்து அடிச்சிச்சுனா என்ன செய்யணுன்னு ஒர்க் இருக்கான் நம்ம ஒன்ஸ் பிகேட்ல இருந்துகிட்டே இருக்கோம் ஏஏலேருந்து எதாவது வீடியோ சின்ன சின்ன படங்கள்லாம் எடுத்து அதெல்லாம் பண்ணிக்கிட்டு எதாவது டூல்ஸை பண்ணிடணும் அடுத்த ஸ்டேஜுக்கு வாங்க ஜென்ஏின்னு ஒரு கம்பெனி ஜார்ஜியாவில் அட்லாண்டாவில் பெஸ்ட்டு ஸ்டார்ட் அப்னு வந்திருக்கு விருதுநகர் காரர்களுடைய ஹெல்த் கேரில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வழியாக டா டேட்டா டிரிவன் வழியாக டாக்டர்களுக்கு தேவையானது டோ யுவர் பாடி அப்படிங்கிறான் அவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு இட்ஸ் கிரேட்டஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்போ என்ன மிஸ் அவுட் ஆகுது ஒன்னே ஒன்று தான் யூ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் ஸ்ட்ரெங் நம்முடைய பலம் என்னவென்று நாம் அறிந்து கொள்வதே கிடையாது நம்முடைய பலம் என்னவென்று நாம் அறிந்து கொள்வதே கிடையாது அதை எப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளுகிறோம் வாட் கேட் அவ கெப்பாசிட்டி தட் யூ ஹாவ் ஒரு காலகட்டத்தில் ஒருத்தரை டேப் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கூடுதலாக இருந்தது நான் எல்லாம் பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டு இருந்தபோது அவ்வளவு நிதானமான ஒரு போக்கு இருந்தது இவ்வளவு பெரிய கசகசகசெல்லாம் அப்போ இல்லை என்னுடைய தமிழாசிரியர் முத்தியாலையா என்பவர் இங்கே தான் செஞ்சியில் இருக்கார் இறந்து போயிட்டார் ஆக்சுவலாக இப்போது நான் பேச்சு போட்டியெலாம் போயிட்டு நல்லா பேசிகிட்டுலாம் வந்து கோப்பையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ள ஒரு அவர் இப்போ செடிகாலுக்கு வந்து நீ என்னடா பேசுகிறேன்னு திட்டுவார்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கு என்னையா மாவட்டத்தில் இருந்து எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வரோம் இந்த மட்டும் நம்மளை திட்டார் அவரை டேப் பண்ணி கரெக்டாக பிடிச்சார் இந்த பையன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது ஆனால் நல்ல மொழி இல்லை சும்மா ஏதோ ரைமிங்காக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு உட்காந்து வெண்பா எழுது அப்படின்னு சொன்னார் நேர் நேர் மாதிரி உட்காந்து கிராமரை பிடிச்சி ஏரிசீர் வண்டலையில் வெண்சீர் வண்டலையில் முடியணும்னு நாலு மலர் காசு புறப்புன்னு கணக்கில் உட்காந்து தினந்தோறும் வெண்பா எழுதி காட்டி விட்டுத்தானே உள்ளே போக வேண்டும் என்று ஒரு பையனை பிடிச்சு டேப் பண்ணி இவங்கிட்ட இருக்குன்னு தூக்கி விடுறதுக்கெல்லாம் அப்போ ஆள் இருந்துச்சு இப்போல்லாம் ஆள் கிடையாது அவன் அவன் அவனை பார்த்து அவனையாக தட்டி தூக்கிக்க வேண்டியதுதான் ஜெயிப்பமாக தோப்பமாக எல்லாம் பயந்துட்டுலாம் இருக்காதீங்க லைஃபில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு விஷயத்தை செஞ்சு தோற்று போகிறது இல்லை ஒரு விஷயத்தை செய்யாமலே தோற்று போகிறது தான் அதுதான் உலகத்தின் ஆகப்பெரிய அவமானம் செஞ்சு தோற்று போகிறது தப்பில்லை செஞ்சு தோற்று போகிறது தப்பில்லை நோபடி இஸ் இயர் கோயின் டூ டேப் யூ தட் ஃபைண்டிங் அவுட் வாட் அண்ட் அப்ட் டேலண்ட் தட் யூ பீப்பிள் ஹாவ் யூனித் அண்டர்ஸ்டாண்ட் வாட் இஸ் இந்த பெஸ்ட் தேங்க் டூ யூ ஹேவ் பிகாஸ் யூ நோ யுவர் செல்ஃப் பெட்டர் உங்களை பற்றி இந்த உலகத்தில் மிகச்சிறப்பாக அறிந்து வைக்கக்கூடிய மனிதர் நீங்களாகத்தான் இருக்க முடியுமென்ற பட்சத்தில் வாட் இஸ் த பெஸ்ட் தேங்க் டூ யூனி டூ ஹேவ்னு உங்களுக்கு தான் தெரியும் தோத்துருவோம் ஜெயிச்சிருவோம் தோப்போமா ஜெயிப்போமா அசிங்கமா போமா அதை பார்த்து நீங்கள் கவலையப்படாது ஒரு நாள் நீங்கள் ஜெயித்த பிறகு உலகம் உங்களுடைய தோல்வி எல்லாத்தையும் மறந்துடும் நான் அப்போவே சொல்லலை இவ எப்படி வருவான்னு அப்படின்னு இந்த ஊர் சொல்லப்போகுது இந்த ஊருக்காக பயப்புறீங்க நீங்கள் ஒரு நாள் ஜெயிச்சு வந்து நிற்கிறப்ப உங்களுடைய எல்லா அவமானம் தோல்விகளையும் உங்களுக்கு ஆதரவாகவே திருப்பும் கடுமையான உழைப்பாளி அவ்வளவு தோல்விகளையும் கடந்து மாபெரும் வெற்றி சந்தித்தாரி வரணும்னு எவனோ ஒருத்த பேசத்தான் போகிறான் நீங்கள் உங்களுக்கு நியாயமாக இருங்க அது போதுமானது ஜெயிக்கிறோம் தோற்குறோம்லாம் அப்புறம் பண்ணுறோம் செய்கிறோம் தோற்கிறோம் வெற்றி கூடி நாட்டுக்கிறோம் நாட்டாமல் போகிறோம் அதெல்லாம் இருக்கட்டும் கியூரியாசிட்டி வேணும் ஒன்றை அடைய வேண்டும் என்ற இலக்கை நோக்கின்னு ஒரு கியூரியாசிட்டி அதுதான் இப்போ பிரச்சனை ஈஸியாக போர் அடிக்குது ஜெயிக்கிறோமோ ஜெயிக்கிறமோ சண்டை செய்யணும் செஞ்சு பாத்திரம் எத்தனை பேரை போங்க எல்லோரும் மதத்தரெல்லாம் ஒருத்தனும் ஜெயிச்சிடல ஏன் சண்டை செய்ய பயப்படுறோம் அப்படின்னம்னா தோத்து போயிடும்னு பயமாக இருக்குது அதுபோல் எதெல்லாம் சின்ன சின்ன சண்டையோ அதெல்லாம் செஞ்சு அப்பப்போ சின்ன சின்ன ஹீரோவாக நம்மளாவே நம்ம நினச்சிட்டு கண்ணாடி முன்னால் பார்த்து விட்டு இதுவே போதும்னு நாமளாவே நினச்சிக்கிறோம் டோன்ட் கெட் கன்ஃபியூஸ் கைஸ் உங்களை பற்றி உயர்வான மதிப்பீடுகள் உங்களுக்கு இருக்குமென்றால் நீங்கள் உயர்வான விஷயங்கள் வழியாக இந்த உலகத்துடைய உன்னதத்தை அடைவதற்கு நீங்கள் முயற்சிக்க முடியும் அதான் நான் திரும்ப சொன்னேன் நாற்பத்தஞ்சு வயசில் ரிட்டையர்டாக போகிற ஜெனரேஷன் நீங்கள் அப்போ அறுபது ஆண்டுகளில் செய்ய வேண்டிய வேலையை நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்குள் முடிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள் என்றால் வேக வேகமாக டெக்னாலஜியை கண்டுபிடிங்க டெக்னாலஜிக்குள்ள போங்க டெக்னாலஜி இன்கார்பரேஷனா என்னென்னு போங்க இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டா முந்தின தலைமுறைக்கு கிடையவே கிடையாது நான்லாம் காலேஜ்லேயோ ஸ்கூல்லேயே படிக்கிறப்ப ஒரு பேச்சு போட்டிக்கு தயாரிக்க என்றால் நாலு நூலகத்துக்கு போகணும் நாலு புக்கு என்ட்ரி எடுக்கணும் தமிழ் ஆசிரியரை போய் சந்திக்கணும் உட்காந்து எழுதணும் நைட்டெல்லாம் மனப்பாடம் பண்ணணும் இன்னைக்கு உட்காந்துட்டு எனக்கு ஒரு நல்ல ப்ரொஃபைலே இல்லை ஒரு நல்ல ப்ரொஃபைல் எனக்கு இங்கிலீஷில் எழுதி கொடுக்குறியா பாப்பான்னு என் மக கேட்குறேன் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறவள்ளம் அவள் அதுக்கு என்னப்பா ஒரு நிமிஷம் சொல்லிட்டு ஐபாட் எடுத்தாந்து ரைட் அண்ட் நெஸே அபவுட் கோபிநாத் நான் தண்ணி குடிக்கிறதுக்குள்ள எழுதிருச்சு என்ன வரி எழுது நான் இந்தந்த விருதெல்லாம் வாங்கியிருக்கேன் எனக்கு தெரியுது இல்லையோ சார்ஜிபிடிக்கு தெரியுது த வேல்ட் இஸ் ஃபில்டு வித் இன்ஃபர்மேஷன் வாட் ஆர் கோயிங் டு டூ த இஸ் ஃபில்டு வித் டேட்டா வாட் யூ கைஸ் ஆர் கோயிங் டு டூ டு வேர்ல்டு இஸ் ஃபில்டு வித் டெக்னாலஜி வாட் யூ கைஸ் ஆர் கோயிங் டு டூ ஆர் யூ கைஸ் ஜஸ்ட் கோயிங் டு பி கன்யூமர் ஆர் யூ கைஸ் கோயிங் டு பி ப்ரொடியூசர் உலகத்துடைய பொருட்களை வாங்கி குவிப்பதன் வழியாக திருத்தி போகிற சாதாரண மனிதர்களாக இருக்க போகிறீர்களா இல்லை உங்களது பொருட்களை உலகம் வாங்கக்கூடிய இடத்திற்கு இந்த சமூகத்தை நகர்த்த போகிறீர்களா அது எனக்கு கெப்பாசிட்டா எனக்கு இல்லை ஆனால் நான் சாதாரணால் தயவு செஞ்சு உங்களை நினைக்காது எப்போ ஒருத்தவங்களை சாதாரணமாக நினைக்கிறீங்களோ உலகம் உங்களை சாதாரணமாக நினைக்கிறேன் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த உலகம் நம்மளை மதிக்கிறோம் நம்மளை நம்மளை மதிக்கிறோமா என்ன இந்த உலகம் மரியாதையாக நடத்த வேண்டும் நாம நம்மளை மரியாதையாக நடத்துகிறோமா என்னைக்காவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெஸ்ட் திங்ஸை பற்றி உங்களுக்கு அந்த லிஸ்ட் இருக்கா நம்மகிட்ட என்னவெல்லாம் இல்லை என்று ஒரு லிஸ்ட் இருக்கு என்னவெல்லாம் இருக்குதுன்னு லிஸ்ட் இருக்கா அடுத்தவங்ககிட்ட என்னவெல்லாம் இருக்குன்னு நம்மள்கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு இல்லையா எழுத்து வீட்டில் பிள்ளை இருக்கக்கூடிய பிள்ளைக்கு இதெல்லாம் வசதி இருக்கவங்க குடும்பத்தில் எல்லாரும் படித்தவங்க பணங்காசு வச்சிருக்கவங்க ஆங்கிலம் நன்கு தெரிந்தவர்கள் ஏற்கனவே ஏழு பேர் அவங்க குடும்பத்தில் இன்ஜினியராக இருக்கான் ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கான் ஒருத்தர் ஆன்சைட் போயிருக்கான் இவ்வளோ தகவல்கள் அடுத்தவர்களை பற்றி வைத்திருக்கிறீர்களே உங்களுடைய பலம் என்னவென்று என்றுக்காது யோசித்து இருக்கிறீர்களா வி ஆல்வேஸ் கால்குலேட் வாட் கேட் அட் வி நேர் ஹேவ் அட் தட் வாட் இஸ் அ ஸ்ட்ரங் யூ ஹேவ் நாம் என்ன மாதிரியான பலங்களை கொண்டிருக்கிறோம் என்பது குறித்தெல்லாம் நான் பெரிய அளவுக்கு பரிச்சித்து பார்த்ததே இல்லை அதை எப்போ நம்ம பறிச்சி பார்க்குறமோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்சுட்டு நம்மளால் என்ன செய்ய முடியும் கன்ஸ்ட்ரக்ட் யுவர் ஃபியூச்சர் ஆன் யுவர் ஸ்ட்ரென்த் நாட் ஆன் யுவர் வீக்னஸ் உங்களுடைய பலவீனங்களை பற்றி நீங்கள் கவலை கொண்டு இருந்தால் உங்கள் பலத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும் என்று உங்களுக்கு தெரியாது நான் மறுபடியும் சொல்கிறேன் இந்த ஜெனரேஷனுடைய மிகப்பெரிய சிக்கல் கியூரியாசிட்டி தான் ஒன்றின் மீது ஆர்வம் ஏன்னா எதன் மீது ஆர்வம் இல்லை எல்லாமே போர் அடிக்குது இல்லையா ஒரு பாட்டு சீனு போர் அடிக்குது ஒரு ஒன் டே மேட்ச்சு போர் அடிக்குது சரி தொலையுதுன்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒன்று கொண்டாந்தாங்க இருபது ஓவர்னு இப்போ இருபது ஓவரும் போர் அடிக்குது கடைசியில் அஞ்சு ஓவர் பார்த்துக்குவோம் அப்போ தான் அடிப்பாங்க ஆடுற எல்லா பாலும் எல்லாரும் சிக்ஸர் அடிக்கணுங்க யூ கைஸ் எக்ஸ்பெக்டிங் கிளைமாக்ஸ் இன் எவ்ரி அதை பால் அப்படி தான் நம்மளை புஷ் பண்ணுறான் நிதானம் தான் இப்போ ரொம்ப முக்கியம் உலகம் ஒரு போக்கிலே போகிற போது உண்மை போக்கு இது என்று கண்டுபிடிப்பது தான் புத்திசாலித்தனம் வெல் டிரெக்டட் இன்டெலிஜென்ஸ் எல்லாரும் பண்றதை துரத்தி துரத்தி நீங்களும் பண்ணுங்கிற அவசியம் இல்லை ட்ரெண்டில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை ட்ரெண்டில் இருந்தால் கூட்டத்தில் ஒரு ஆள் ட்ரெண்டை விட்டு வெளியில இருந்து தனியாக ஒன்று செஞ்சா நீங்க அப்போ தான் யூனிக்கான ஆள் யூனிக்காக இருக்கவன் தான் ஜெயிப்பான் ட்ரெண்டில் இருக்கவன் ஜெயிக்க மாட்டான் ரைட்டா பாப்புலராக ஒரு பாட்டு வந்தால் எல்லாரும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுற ஒரே காரணத்தில் நீங்கள் ட்ரெண்டில் இருக்கிறதா ஏமாற்ற வேலை கைஸ் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் உங்களுடைய பயோடேட்டாவை இன்னொருத்த தீர்மானிக்க முடியாது ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல போயிட்டு ஃபுட்டின்னு நீங்கள் லைக்ஸ் வாங்குறது உங்களுக்கு லைக்ஸ் போட்டவெல்லாம் நாளைக்கு ஆஸ்பத்திரி வந்து படுத்து பாருங்க ஒருத்தர் வரா நான் ஒருத்தர் வரப்போவதில் அறிவு என்பது பயன்படுத்துவதில் உருவாக்குவது அறிவென்பது பயன்படுத்துவதல்ல உருவாக்குவது வாட் கைண்ட் ஆஃப் இன்டர்பிரேஷன் இஸ் கால் நாலேஜ் அதுதான் நான் சொல்றேன் இஃப் யூ பர்செப்ஷன் கியூரியாசிட்டி கொண்டாங்க மனுஷனுக்கு ஒரு கியூரியாசிட்டி வேணாமா இது என்னடா நடக்குது ஏதோ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்பெனிஸ் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கானுங்க இவி கார்கள்ங்கிறாங்க இவி பிளஸ் ஆட்டோ பைலட்டு அடாஸுங்கிறான் லிடாருங்கிறான் ஏஎஸ்ங்கிறான் ஏஎஸ்சி ஃபைவ்ங்கிறான் செக்ஷன் த்ரீங்கிறான் செக்ஷன் ஃபோர் டெஸ்ட்ல ஒரு பக்கம் போட்டி போகிறான் கிளவுடுக்குள்ள கொண்டு வரான் குரூப்னு ஒரு எலான் இன்டெலிஜென்ஸ் கொண்டாந்து இறக்குறான் என்ன நடக்குது பக்கத்து தேட்டத்தில் வருகிற படம் மட்டும் தான் இனிமேல் உங்களை எக்ஸிட் பண்ணும் என்றால் ஐ வான் யூ வேர்ல்ட் இஸ் நாட் ஜஸ்ட் சினிமா த டெலிவிஷன் இட் இஸ் மச் அசோக் கல்லிசாமியர் பேட்டியில் அவர் சொல்கிறார் நாளை இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை சரியாக உங்களால் இன்டர்பிரேட் பண்ண முடியும் ஒன் மேன் கேன் கிரியேட் யூனிகார் கம்பெனிங்கிறார் ஒன் பில்லியன் டாலர் கம்பெனியை ஒரு தனி மனிதனால் உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறார் உங்ககிட்ட ஒரு கிரியேட்டிவிட்டி இருந்தால் ஒரு ஆள் தனியாக அவனுக்கு பிடிச்ச ஒரு சினிமாவை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வழியாக உருவாக்க முடியும் என்று அவர் சொல்லுகிறார் அப்போ வாட் ஆர் வி எவ்வளோ பேர் அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏஐ டூல்ஸ் எல்லாம் யாரெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எவ்வளவு தூரம் அதை பயன்படுத்துறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அதை புதுசாக நம்ம என்ன பண்ணலாம் அதில் வேறு வேறு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் கோடிங்கள் இதை கற்றுக்கலாமான்னு யோசிக்க பாருங்க மறுபடியும் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற பூமரங்கள் கிடையாது எனக்கு ஒரு சின்ன பதட்டம் இருக்குது நாங்கள் பல விஷயத்தை விட்டுட்டோம்